வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் வெளித்திரு நம்பர் வணக்கம். பதிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். ஃபினான்ஸ் சப்போர்ட் பண்ணிச்சுன்னா சோப்பாத்த ஜெயபட்டன் சப்போர்ட்டு ஒரு அண்ணாமலை சேனல். நன்றி. இப்போ ரொம்ப பேர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆரம்பிச்சிட்டான், பெரும்பான்மை மோடி கிடைக்காது இந்த மாதிரி. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பதுக்குள்ளே கன்சால்டேட்டாக வர்றது தான். அவங்க நானூறு இலக்கு, முந்நூற்றி எழுபதில் முந்நூற்றம்பது வரும் கூட்டணியோட. த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ்ஸு பாஜக மட்டும் த்ரீ டுவெண்ட்டின்னா கூட்டணியோட முந்நூற்றம்பது வரும். ஆனால் இவன் என்ன கம்பி கட்டுறான்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ரெண்டாயிரத்தி பதினாலில் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது ரெண்டு எடுத்திங்கன்னா பாஜக வந்து சீ சீட்டுகள் வாங்கினது. அதுக்கு முன்னாடி வந்து ஒன்றா சேர்ந்து நின்னா அகிலேஷ், மாயாவதி, காங்கிரஸ்லாம் ஒன்றா நிற்கும் போதும் கூடி சிக்ஸ்டி ஃபோர் சீட்டு ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்தது. உங்களுக்கு எழுபத்தி மூணு வந்தது ரெண்டாயிரத்தி பதினாலில். அப்போ வந்து அல்ல ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆக்சுவலாக பார்க்கும்போது தனித்தனியாக நின்னானு பாஜக சமாஜ் கட்சி இதெல்லாம் தனித்தனியாக நிற்கும் போது ஓட்டு குறிப்பாக பட்டியலின ஓட்டுக்கெல்லாம் பிரிந்ததால் எழுபத்தி மூணு சீட்டு வந்தது. பத்தொம்போதில் பார்த்தீங்கன்னா சமாஜ்வாஜும் இந்த பாஜக பகுஜன் சமாஜ், அதாவது அகிலேஷ் யாதவும் மாயாவதியும் கூட்டணி, அப்போ அறுபத்தி நாலு சீட்டு வந்தது. என்ன அப்புறம் பார்த்தீங்கன்னா மாயாவதிக்கு அது ஒர்க் அவுட் ஆகலை. சமாஜ்வாதி மாயாவதி கூட்டணி அமைத்தது பட்டியலின மக்கள் ஏற்கலை. என்ன அப்போ அப்போ அதனால் என்ன ஆகுதுன்னா காங்கிரஸ் சமாஜ்வாதி பகுஜன் சமாஜ் மும்முனை போட்டி ஏற்பட்டு பதினாலில் மாயாவதிக்கு ஒரு இடம் கூட கிடைக்கல. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஜாஸ்தி வந்து பிஜேபிக்கு. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இந்த தேர்தலில் மாயாவதி கட்சி இருபது சதவீத ஓட்டுக்களை தக்க வைத்தால் ரெண்டாயிரத்தி பதினாலு போல் பாஜக அதிக இடங்களில் வெற்றி பெறலாம். மாறா மாயாவதி கட்சியின் ஓட்டுகள் சமாஜ்வாதி காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தால் பாஜக பின்னடைவு ஏற்படும் அப்படின்னு இவனு சொல்கிறானுங்க. மாயாவதி மாயாவதி தனியாக நின்று ப்ளஸ் தானே, அவங்களுக்கு தானே போகும் இருபது சதம். மாயாவதி ஓட்டு பிரிக்க அதுதான் தனியாக நிற்கிறோம். அது டிஃபால்ட்டாக பிஜேபி இது மாதிரி தான். ஏன்னா சேர்ந்து நின்று இவங்களுக்கு பெனிஃபிட் கிடைக்கல. அப்போது இந்த தடவை வந்து எழு எழுபத்தி ஒம்பது எண்பது எழுபத்தொம்போதுங்கிறாங்க. அப்படி இல்லைனாலும் nearest seventy four seventy five B J P தான் வரும். இது ஒரு கணக்கு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஏக்நாத் ஷிண்டே பிரிஞ்சிருக்காரு அங்கே சிவசேனா, அவர் தான் ஒரிஜினல் உத்தவ் தாக்கரே. அவர் வந்து அங்கே போய் சேர்ந்து சரத்பவார்லாம் சேர்ந்து கீந்து பண்ணதுனால தான் அந்த ஷிண்டே உருவானார். அப்போ அவர் எவ்வளோ தூரம் அவருக்கு தனி சின்னம் போயிடுச்சு, ஒரிஜினல் சின்னம் அங்கே போயாச்சு பிரிஞ்ச கட்சிக்கு, அது பாஜகவோடு இருக்குது. அதே மாதிரி சரத்பவார் கட்சி ஒரிஜினல் பாஜகவோடு இருக்குது, அஜித் பவார். அப்போ அது எப்படி ஆகுதுன்னு பார்க்கணும். போன தடவை இருபத்தி மூணு நின்னாங்க, இப்போ இருபத்தெட்டு பாஜக நிற்கிறாங்க. ஸோ அந்த கூட்டணியோடு என்ன வருது, நாற்பத்தெட்டு தொகுதியில் எவ்வளோ வருது, த தேர்ட்டி வருதா, தேர்ட்டி டூ வருதா, அதில் ஒரு பதினாறு சீட்டு அடிபடுதா, இப்படி ஒரு டாக்ஸ் இருக்குது. பாஜக வந்து இருபத்தெட்டில் இருபது குறையாமல் வெற்றி பெறுவோன்றாங்க. அப்போ அவங்க ஆக்சுவலாக வந்து இருபத்தி மூணு இருபத்தஞ்சில் போட்டிட்டு இருபத்தி மூணு வென்றாங்க. அப்போ மூணு சீட்டு தான் பாஜக பொறுத்த வரைக்கும் லாஸ் மாதிரி ஆகும். அப்புறம் கூட்டணி என்ன ஆகுதோ அது ப்ளஸ்ஸு.
ஏன்னா பிரிஞ்சு இருக்கனால கட்சிகள் அங்கே பாம்பே பொறுத்த வரைக்கும் அப்படின்ட்டு. பீகாரில் நிதிஷ்குமார் வந்தாலும் நம்ப தகுந்தவர் இல்லை. நிதிஷ்குமார் காட்டிலும் இப்போ பாஜக தான் அங்கே வலுப்பெற்று வருது. இவன் ஊழல் குரூப்பு அந்த நிதிஷ் இது தேஜஸ்வி யாதவ், லாலு பிரசாத் வகைரா. அப்போது பட்டியலினத்தோர் ஓட்டுகள் பாஜக தான் கிடச்சிது. ராம்விலாஸ் பாஸ்வான் அப்புறம் அவர் இறந்து போயிட்டார். இப்போ அது பட்டியல் ஓட்டுகள் இந்தியா கூட்டணிக்கு சென்றால் பாஜக பெரும் பின்னடைவு அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஆனால் அது அந்த அளவுக்கு இருக்குது. ஏன்னா பாஜகவுக்கு அங்கே இது இருக்குது. ஆனால் அதில் வந்து நாற்பது சீட்டில் எவ்வளோ வருது அப்படின்றது அதில் பெரும்பாலும் நிதிஷ்குமார் கம்மியானாலும் பாஜகவுக்கு வர்றது வரும். ஏன்னா பார்லிமெண்ட்டுக்கு இவர் ஒருத்தர் தான் பிஎம் கேண்டிடேட், வேறு எதுவும் இல்லை. அவங்க பார்த்தா அதுக்கு ராமர் கோயிலெலாம் வந்து பலன் கொடுக்கும் அப்படிங்கிறத இப்படி இப்படி உருட்டுவானு. வேறு என்ன, அப்படியே வந்துட மாட்டோமா, உட்காந்துட மாட்டோமா, கொள்ளையடிச்சதை காப்பாற்ற மாட்டோமான்றது தான் இவங்களோட எண்ணம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இப்போவே சார்க் மாநாடுக்கெலாம் ரெடி பண்ணிட்டார் வந்தனி போகிறதுக்கு. ஜூன் பத்து பதவி ஏற்கிறது. இப்போவே பார்த்தீங்கன்னா எழுபது வயசுக்கு மேலே மருத்து மருத்து அறுவை சி அறுவை அறுவை சிகிச்சை அனைத்தும் இலவசம். அஞ்சு லட்சம் ரூபா வர அறுவை சிகிச்சை இருக்கு இல்லையா, அதுக்கான ஃபஸ்ட்டு கையெழுத்து மோடி போட போகிற எழுபது வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு ஒரு சீனியர் சிட்டிசன் பாதுகாப்புக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஏழு தொகுதியுமே எப்படி இருந்தாலும் டெல்லியில் மோடி தான் போடுவாங்க. இது வரைக்கும் அப்படி தான் வந்துட்டுருக்கு. இப்போ காங்கிரஸ் ஆம் ஆத்மி கூட்டணி, அது ஆம் ஆத்மிக்காரன்னு ஏற்றுக்கிறானான்னு தெரில, இல்லை காங்கிரஸ் எங்கே போடுறான் மோடிக்கே போடுறானா, அந்த மாதிரிலாம் பார்க்கணும் எப்படி ஆகுது அப்படின்னு. ஏழு சீட்டுமே வருதா ஒன்று குறையுதான்ற பொறுத்துன்னு தான் பார்க்கணும் எப்படி பலன் தருதுன்னு. அது இங்கே மட்டும் ஏதோ கூட்டணி வச்சுருக்கானுங்க, பஞ்சாபில் கூட்டணி வச்சுக்கல ஆம் ஆத்மி காங்கிரஸோட. ஸோ இப்படி இருக்கும்போது இதுதான் வருதுன்னும் போது இவனுக்கு என்ன நப்பாசுன்னா எதையாவது உழப்போன்னு அவங்க இப்படி இந்த கட்சி இப்படி ஏதோ ஒரு அரித்மேட்டிக்லாம் போட்டு அவர் தான் வருவார். இந்த கூ இந்த சில்லற பசங்க ஊழல் கோட்டை கட்சியில் பூரா ஒழிக்கிறது அவர் சொல்லியிருக்கிறது தான். ஊழல் கட்சியில் தொடச்சிருவேன், கஜானாவில் சேர்த்துருவேன்னு சொல்லியிருக்காரு. அதுதான் மக்கள் ஆசை கூட. பார்ப்போம். நன்றி.